இந்த துடிப்பு எப்பவும் இருக்கணும். ஆசை யார்கிட்ட இல்லையா? வெளிப்படையா பேசுற யார்கிட்ட ஆசை இல்லை? பொம்பளைங்கிட்ட ஆசை இல்லையா? ஆம்பளைங்கிட்ட ஆசை இல்லையா? வயசுக்கு தந்த ஆசை எப்பவும் இருக்கும். சும்மா ஒண்ணுமே இல்லாம எல்லாம் நடிக்காதீங்க. எந்த வயசுல எந்த உடம்பு எப்படி இருக்கணும் வேதம் அழகா சொல்லுது. 25 வயசுல எப்படி இருப்பான், 30 வயசுல எப்படி இருப்பான், 35 வயசுல எப்படி இருப்பான், 40 வயசுல எப்படி இருப்பான், 50 வயசுல எப்படி இருப்பான், 55ல எப்படி இருப்பான். நான் தான் அன்னைக்கு ஏசுராஜ் பாஸ்டர் சொன்னேன், 7 களம்னு சொன்னேன். களத்துக்கே 7 ஸ்டேஜ் இருக்கு. 50, 51, 50, 55, 60, 65, 70, 75, 80. 7 ஸ்டேஜ் தாண்டினாதான் நீங்க பூரண கிழவன் ஆக முடியும். இந்த மாதிரி தாடி நரைச்சவன நான் கிழவனா? இல்ல தெரியாம கேட்கிறேன், நான் கிழவன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் கிழவன் கிடையாது ஐயா. பாஸ்டருக்கு ஆசையே கிடையாது, பாஸ்டர் கிழவன் ஆயிட்டார். இல்ல, என் ஆசையை நான் 30 வயதுல அழுத்த ஆரம்பித்தேன். 30 வயசுல என்னுடைய ஆசையை அழுத்தி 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 85-90% நான் அதை மடங்கடித்திருக்கிறேன். இன்னும் 10% என்கிட்ட தான் இருக்கு. அதை அழுத்த முடியல, ஏன்னா அதுக்குரிய வயசு இன்னும் வரல. அதனால அதை அடக்கி ஒடுக்குகிறேன். அது அடங்க மாட்டேங்குது, கீழே போக மாட்டேங்குது. 60 வயசு வந்தாதான், 70 வயசு வந்தாதான் போவேன்னு சொல்லுது. அப்ப நான் என்ன சொல்றேன், நீ 60 70 வயசு வரைக்கும் நான் உன்னை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால உன்னை அடக்கி ஒடுக்கி பார்சல் பண்ணி ஒரு என் கண்ணு முன்னாடியே ஒரு செட் போர்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். சும்மா வேண்டாம், அதெல்லாம் இஸ்ரேல் ஜெயிக்க மாட்டேன் பேச முடியாது. ஏன்னா எனக்குள்ள இருக்கிறவர் எல்லாம் கத்து கொடுத்துரு. ஆசையே இல்ல பாஸ்டர். ஆசை வயசுக்கு தந்த ஆசை பெண்ணுக்கும் இருக்கும் ஆணுக்கும் கண்டிப்பா இருக்கும். அத தேவனுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது உங்கள் மேல் என் மேல் விழுந்திருக்கிற கடமை. பிதா சந்தோஷப்பட வேண்டுமானால் உங்களுடைய அந்த பாவத்துக்கு விலகி ஓடுகிற லிஸ்ட்ல பஸ்டா இருங்க ஊழியக்காரன் ஊழியக்காரி. பாஸ்டருங்க பாஸ் வாங்க உட்காரு. நம்ம பாஸ்டருங்க ஊரு கதை உலக கதையெல்லாம் அதிகமா கேட்டு பழகாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம் அல்ல. தெய்வீக சத்தத்தை கேளுங்க. அவன் இவனை விட்டு வாயிட்டான், அவனை இவனை கூட்டு வாயிட்டான், இதெல்லாம் நீங்க கேட்க வேண்டிய கதை அல்லவே அல்ல. இதெல்லாம் கேட்காதீங்க. கேட்டா உங்களுக்கு புத்தி செட்டு கெட்டு போயிடும்.
யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடின பொழுது பிதாவுக்கு மிகுந்த சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாலாவது சிறைச்சாலைக்கு கொண்டு போன பொழுது பிதாவுக்கு மிகுந்த சந்தோஷம். இப்ப நாலாவது ஸ்டேஜுக்கு யோசேப்பு போயிட்டான். ஆமென். முதல் ஸ்டேஜ் தகப்பனை விட்டு பிரித்தார். இரண்டாவது ஸ்டேஜ் மீதியானியர்ட்ட வித்து போட்டார். மூணாவது ஸ்டேஜ் பாவத்துக்கு விலகி ஓடினான். நாலாவது ஸ்டேஜ் யோசேப்பை தேவன் எங்கே கொண்டு போய் போட்டார்? சிறையிலே போட்டார். பாவம் செய்யாதவனை சிறையில போட்டா என்னய்யா சந்தோஷம்? தேவனுக்கு அதான் சந்தோஷம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். தப்பே பண்ணலையா, தப்பு பண்றாங்கன்னு சொல்றாங்களா, தோத்தனம் கத்தட்ட போய் மண்டாடுங்க. நீங்க ஒண்ணு நிரூபிக்க பிரயாசப்பட்டு இன்னொரு தப்பு பண்ணாதீங்க. ஆமென், ஆமென்.